அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group four Group டூக்கான home test batch March சிக்ஸ்த்துலேருந்து start ஆகுது. இதை பற்றின வீடியோ ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் ஸ்டடி பிளான், மற்ற உங்களுக்கான சந்தேகங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீட்டில் இருந்து ஒரு வில்லேஜில் இருந்து படிக்கிறவங்க, உங்கள் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ இந்த கொஷின் பேப்பருக்கான fees two thousand two hundred மினிமமாக இருக்கும். உங்களுக்கு இருபத்தஞ்சி plus test, okay, so twenty five plus test வந்து இதில் வரப்போகுது. ஸோ இது டெஸ்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் நம்ம ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் வீட்லேயே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஓஎம்ஆர் ஷீட்டும் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்லேயே டெஸ்ட்டை எழுதி நீங்கள் நீங்களே கரெக்ட் பண்ணி அப்டேட் பண்ணால் மட்டும் போதும், சரிங்களா? ஸோ இதுக்காக வந்து நீங்கள் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் டெய்லியும் ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டைமில் உட்காந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ உங்களுக்கான கிடைக்கக்கூடிய நேரத்தில் உட்காந்து இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணி முடிக்கலாம், சரிங்களா? ஸோ அண்ட் கூடுதலான நேரத்தை வச்சு நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நம்மக்கிட்ட ஆன்லைன் இருக்குது, ஆன்லைன் இல்லாமல் ஸோ ஒரு கொஷின் பேப்பர் ஓஎம்ஆர் மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டெஸ்ட் சீரிஸ் என்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப மினிமமான ப்ரைஸ் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரைஸில் இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜஸும் நம்ம வந்து வச்சு தான் இந்த ப்ரைஸ் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரமாக ஜாயின் பண்ண முடியும் அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ சிக்ஸ்த்துக்குள்ளே ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு question paper one or two டேஸில் வந்து கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸோ அடுத்த ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பேட்சோட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ வீட்டில் இருந்தே கொஷின் பேப்பரும் கிடைக்கிற மாதிரி இந்த பேட்ச் இருக்குது. ஸோ வாங்கி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், அதை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.